மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி தீபாவளி பண்டிகைக்கு தமிழ்நாடு அரசு 4 நாட்கள் தொடர் விடுமுறை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது தொடர்பாக இப்போ மீடியா சேனல்ஸ் நியூஸ் வந்து அப்டேட் ஆயிருக்கு. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. தீபாவளிக்கு மறுநாள் அரசு விடுமுறை. தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பள்ளி, கல்லூரிகள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களுக்கு அக்டோபர் 21ஆம் தேதி, அதாவது தீபாவளிக்கு அடுத்த நாளான செவ்வாய்க்கிழமை அக்டோபர் 21ஆம் தேதி பொது விடுமுறை. தீபாவளி பண்டிகையினை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு சென்று திரும்பும் விதமாக மாணவர்கள், ஆசிரியர்கள், அரசு அலுவலர்கள் ஆகியோரின் நலனை கருத்தில் கொண்டு இந்த விடுமுறை வந்து அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஸ் ரிலீஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு, அரசு உதவி பெறும் பள்ளி, கல்லூரிகளுக்கு தீபாவளிக்கு அடுத்த நாள் 21/10/2025 பொது விடுமுறை, பப்ளிக் ஹாலிடே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இப்போ எல்லா சேனலுமே அப்டேட் ஆயிடுச்சு. தீபாவளிக்கு மறுநாள் விடுமுறை, தீபாவளிக்கு மறுநாள் 21ஆம் தேதி விடுமுறை என்று அறிவித்து தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ எல்லாரும் ஆளாக எதிர்பார்த்த தீபாவளி விடுமுறை கிடைத்து விட்டது. இந்த மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அரசு அலுவலகங்கள், பள்ளி, கல்லூரிகளுக்கு அக்டோபர் 21ஆம் தேதி விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்காங்க. தீபாவளிக்கு அப்போ டோட்டலாக எல்லாரும் எதிர்பார்த்த விதமாக 4 நாட்கள் விடுமுறை கிடைச்சிருச்சு. ஸோ ஏற்கனவே தீபாவளி விடுமுறை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக 4 நாள் கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ நம்ம அப்டேட் பண்ண அடிப்படையில் கிட்டத்தட்ட எல்லா அரசு, அரசு உதவி பெறும் பள்ளி, கல்லூரி, இன்க்ளூடிங் யூனிவர்சிட்டிஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த விடுமுறை அப்ளிகேபிள் தான். ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ இந்த அப்டேட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ தீபாவளி விடுமுறை தொடர்ந்து 4 நாட்கள் கிடைத்து விட்டது. இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தமிழ்நாடு அரசே அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டாங்க. ஸோ இதே மாதிரி எஜுகேஷன் ரிலேட்டடாக அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கான எஜுகேஷன் ரிலேட்டட் அப்டேட்லாம் தொடர்ந்து ஒன் பை ஒன்னாக கொடுத்துட்ருக்கோம். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் மாணக்கர் ஆசிரியர் யூடியூப் சேனல். அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் ஒன் பை ஒன்னாக வரும். அந்த அப்டேட்லாம் வரதுக்கு அசோசியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. Thank you.